வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு ஈரான் நாடு இஸ்ரேல் மக்களை பலமாக அடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நேரத்திலே இஸ்ரேல் மக்கள் பலமாக பலஸ்தீன் மக்களை அடித்துக் கொண்டிருந்தார்கள், நீண்ட காலமாக அடித்துக் கொண்டிருந்தார்கள். எதை போன்றதாக உதாரணம் சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே அகல் போர் நடந்தது. அந்த அகல் போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தி விட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், ஒல்லர்ராவோ ஒ ஜுல்சிலோ, சோதனையும் வேதனையும் அவர்களுக்கு ஏற்பட்ட போது, ஹத்தா யகூலர் ரசூலு ஹத்தா யகூலர் ரசூலு, எது வரைக்கும் என்பதாக சொன்னால் அவர்களுடைய வார்த்தை இப்படி வெளியாகிவிட்டது. ஹத்தா யகூலர் ரசூலு வல்லதீன ஆமனு மாஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் கூட இருந்தவர்களும் ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தி விட்டார்கள். மத்தா நஸ்ருல்லாஹி, அல்லாஹ்வுடைய உதவி எப்போதுதான் வரும்? ஏனென்றால் எதிரிகளிடத்திலே நீண்ட காலமாக போரிட்டு கொண்டிருக்கிறார்கள், சோதனைகள் தான் அதிகமாகிறது. எப்படி பலஸ்தீன மக்கள் இஸ்ரேல் மக்களால் அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அதே போன்று அகல் போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்த்தவாறு இந்த வார்த்தையை அவர்கள் வெளிப்படுத்தி விட்டார்கள். மத்தா நஸ்ருல்லாஹி, அல்லாஹ்வுடைய உதவி எப்போதுதான் வரும்? உடனே அல்லாஹ் பதில் சொன்னான் பாருங்கள், அலா அறிந்து கொள்ளுங்கள், நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி சமீபத்தில் தான் இருக்கிறது என்பதாக அகல் போர் நடக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் அல்லாஹ் சொன்ன பதிலை போன்று இன்றைக்கு பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் பதில் சொல்லிவிட்டான் ஈரான் மக்களை கொண்டு. ஆம், ஒரு காலத்திலே பலமாக இஸ்ரேல் மக்கள் பலஸ்தீன மக்களை அடித்து கொண்டார் அடித்து கொண்டிருந்தார்களே, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விதத்திலே அல்லாஹ் ஈரான் மக்களை கொண்டு இன்றைக்கு இஸ்ரேலை அல்லாஹ் தாக்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தான் தாக்குகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு காலத்திலே பலஸ்தீன மக்கள் அடிக்கப்பட்டார்கள், நாமெல்லாம் கவலைப்பட்டோம், சிலர்கள் சந்தோஷப்பட்டார்கள். இன்றைக்கு ஈரானை கொண்டு இஸ்ரேல் பலமாக அடிக்கப்படுவதால் முஸ்லீம்களில் நம்மில் சிலர்கள் சந்தோஷப்படுகிறோம். ஏனென்றால் அவர்கள் பலஸ்தீன மக்களை அடித்தார்கள் அல்லவா, இன்றைக்கு அடி வாங்குகிறார்கள் ஈரான் இடத்திலே என்பதாக நாம் சந்தோஷப்படுகிறோம். அப்படியெல்லாம் நாம் சந்தோஷப்படக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் மனிதர்கள் அனைவர்களுக்குமே அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லி காட்டும் போது இப்படி சொல்லி காட்டுகின்றான். வலா தத்தபியோ ஹுதுவாத்தி ஷைத்தானி, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்கள் அனைவர்களுக்கும் தெளிவான எதிரியாக இருக்கிறான் என்பதாக ஷைத்தானை குறித்து அல்லாஹ் உலக மக்கள் அனைவர்களுக்குமே செய்தியை சொல்லி காட்டும் போது இதனுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான் வார்த்தையை? யா அய்யுஹன்னாசு, மக்களே. அப்படி என்றால் ஈரான் நாட்டு மக்களுக்கும் பலஸ்தீன நாட்டு மக்களுக்கும் இஸ்ரேல் நாட்டு மக்களுக்கும் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் அடித்து கொள்ளாதீர்கள், உங்களுக்குள் யாரும் எதிரி கிடையாது. உங்களுக்கு மத்தியிலே எதிரியாக உங்களை சித்தரிப்பது ஷைத்தான் தான். அதனால் நீங்கள் போரிடக்கூடிய நபர் யார் என்பதாக சொன்னால் ஷைத்தான் தான். ஷைத்தானிடத்திலே நீங்கள் அனைவரும் போரிடுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய விதத்திலே இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் தான் உங்கள் அனைவர்களுக்குமே தெளிவான எதிரியாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதனால் எல்லா மக்களும் கஷ்டப்பட்டால் நாம் கவலைப்பட வேண்டும், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மக்கள் மீதும் இரக்கம் காட்டுகின்றான், நாமும் இரக்கம் காட்ட வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்களுக்கு மத்தியிலே போட்டி போட்டு நாம் வெற்றி பெற நினைக்கக்கூடாது. ஷைத்தானிடத்திலே நாம் போட்டி போட்டு நாம் வெற்றி பெற வேண்டும். ஷைத்தான் நம்மளை கெடுக்கின்றான் அல்லவா, உன்னுடைய வழிக்கு நான் வரமாட்டேன் என்பதாக நாம் அவனிடத்திலே போட்டி போட்டு நாம் ஈமானிலே உறுதியாக ஜெயிக்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரி யார் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டான். அவனை விட்டும் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக மக்கள் அனைவர்களுக்குமே ஒரு நல்ல பண்புகளை பாசமாக பழகக்கூடிய அந்த பண்பை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. உள்ளத்தில் உள்ள அந்த கசடுகளை நீக்குவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் மனிதர்களை காப்பாற்றுவானாக என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.